ராமநதி அணையிலிருந்து பாதுகாப்பிற்காக உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. இது பற்றிய அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராமநதி கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராமநதி அணையில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் அப்பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராமநதி அணையில் இருந்து வெளியேற்றப்பட்ட உபரி நீர் கடனா ஆற்றில் கலப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் ரஞ்சித் இணைக்கிறார். வணக்கம் ரஞ்சித், கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ஜெயா, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள பல்வேறு நீரோடைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளுக்கு தண்ணீரானது தொடர்ந்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள அடவிநயினார் கோவில் நீர்த்தேக்கம், கருப்பாநதி நீர்த்தேக்கம், ராமநதி நீர்த்தேக்கம், கடனாநதி நீர்த்தேக்கம் உள்ளிட்ட அணைகள் தற்போது வேகமாக நிரம்பி வரும் நிலையில் குண்டாறு அணையானது தற்போது நிரம்பி வழிந்து வருகிறது. இந்த நிலையில் கடையம் பகுதியில் உள்ள ராமநதி அணையானது தற்போது வேகமாக நிரம்பி வரும் நிலையில் அணையின் நீர்மட்டமானது தற்போது 78 கன அடியாக உள்ளது. குறிப்பாக 84 அடி உயரம் கொண்ட இந்த அணையின் நீர்மட்டமானது தற்போது 78.50 கன அடியை எட்டியுள்ள நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து தற்போது உபரி நீர் அப்படியே வெளியேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அணை பகுதிக்கு தற்போது 160 கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கும் நிலையில் அப்படியே 160 கன அடி நீரை பொதுப்பணித்துறையினர் வெளியேற்றம் செய்து வருகின்றனர். இதனால் கடையம், கீழக்கடையம், ரவணசமுத்திரம், பொட்டல்புதூர், பாப்பாங்குளம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதியில் உள்ள ஆற்றின் கரையோர பகுதிகளுக்கு பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் செல்ல வேண்டாம் எனவும் ஆற்று படுகைகள் அருகே யாரும் இறங்க வேண்டாம் எனவும் முன்னெச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்க தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் மற்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உமா.
தகவல்களுக்கு நன்றி ரஞ்சித்.